முதலமைச்சராக இருக்கிற வரை இந்த திட்டம் வராது என்று தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதையும் மீறி அதையும் தாண்டி சொன்னேன், அப்படி வந்தா இந்த பதவியில நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியா இறுதியா சொல்லியிருக்கிறேன்.
ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். 2023 ஆகஸ்ட் 17ஆம் தேதி அதுவரை மாநில அரசு கையில கிரிட்டிக்கல் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ், அதாவது அவசியமான கனிம வளம், அது வந்து மாநில அரசினுடைய கையில் இருந்துச்சு. அது மத்திய அரசு சட்ட பாராளுமன்றத்துல ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அது மத்திய அரசினுடைய பவருக்கு அது மாறுச்சு. இன்னைக்கு பிரச்சனை வந்து தம்பிதுரை அவர்கள் அந்த தீர்மானத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்களா அப்படிங்கறது பிரச்சனை. நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த டங்ஸ்டன் ஏலம் விட்டா கூட மத்திய அரசுக்கு ஒரு ரூபாயிலிருந்து பணம் கிடைக்காது. வரக்கூடிய எல்லா பணமும் மாநில அரசுக்கும் லோக்கல் பஞ்சாயத்துக்கும் தான் போகும். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் என்னை பொறுத்தவரை சட்டப்பேரவையில டங்ஸ்டன் பிரச்சனையில உண்மையை தவறி பல விஷயத்தை பேசியிருக்கிறார். உண்மையை தவறி அந்த ப்ராசஸ் எப்படி வந்துச்சு? இன்னைக்கு இவ்வளவு பேசுறவங்க மாநில அரசு மத்திய அரசுக்கு எழுதின கடிதத்தை ஏன் வெளியிடல? சட்டப்பேரவையில வச்சிருக்கணும் இல்லையா? இன்னைக்கு அப்பா அவர்கள் பாய்ந்து பாய்ந்து வேலை பார்க்கிறார் திமுக. இல்ல இந்த கட்சி அப்படி சொன்னாங்க, எஃப்ஐஆர் இப்ப போட்டாங்க, பொள்ளாச்சி சம்பவம் இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை போல அப்பாவை தீர்ப்பு கொடுக்கிறார். ஏன் டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் அப்பா அவர்கள் முதலமைச்சரை பார்த்து மத்திய அரசுக்கு நீங்க எழுதின கடிதத்தை கொண்டு வந்து சட்டப்பேரவையில காட்டுங்கன்னு கேட்டிருந்தா அவர் நேர்மையான நடுநிலைமையான ஒரு ஸ்பீக்கரா நான் பார்த்தேன். அதெல்லாம் செய்யல. அதனால் அது போல உரிமை மீறல் யாராவது கொண்டு வந்தால் நாங்கள் அதை வரவேற்கின்றோம், அதை தவறாக பார்க்க வேண்டும்.